இங்கு கூடியிருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கிய Anthakakavi Peravai தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தமிழ்ச்சுவையாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைப்பது செம்மொழி தகுதி பெற்ற அனைத்து நூல்களுமே ஒவ்வொரு சிறப்பினை பெற்றவை. அதிலும் குறிப்பாக அகம்புறம் என பிரிவுக்குள் சற்று ஆராய்ந்தோமானால் அனைவருமே இன்பத்தில் தான் திகைக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில் புறம் என்றாலே புற வாழ்க்கை போர் என்றுதான் அறிந்திருக்க கூடும். ஆனாலும் ஒரு சான்றோர் நான் வாழும் காலம் வரை நரையின்றி வாழ்ந்ததற்கான காரணங்களை எல்லாம் சொல்லும்போது சற்று வியந்து போனேன். அந்த பாடல் பின்வருமாறு: யாண்டு பலவாக நரையில ஆகுதல் யாங்கு ஆகியர் என வினவுதிர் ஆயின் மாண்ட என் மனைவியொடு மக்களும் நிரம்பினர் யான் கண்டனையர் என் இளையரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. இந்த பாடல் மூலம் நான் தெரிந்து கொள்வது, பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனை பார்க்க போகும்போது அவர்களின் நண்பர்கள் பிசிராந்தையாரை பார்த்து பல ஆண்டுகளாகி உங்களது முடி நரைக்கவில்லையே, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அதற்கு பிசிராந்தையார் சொல்கிறார், என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் அறிவிலும் பண்பிலும் சிறந்தவர்களாக இருக்கின்றனர். நான் நினைப்பது போலவே எனது பணியாட்களும் வேலைகளை செய்து முடிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் என் நாட்டு அரசனும் நல்லதை மட்டுமே மக்களுக்கு செய்கிறார். யாருக்கும் எந்த தீங்கினையும் அவர் இழைக்கவில்லை. என் ஊரில் வாழும் அனைவரும் நெறி தவறாமல் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த ஊரில் நான் இருப்பதனாலும் என்னை சுற்றி நல்லவர்கள் மட்டுமே இருப்பதாலும் எனக்கு வயது ஆனாலும் என் முடி நரைக்காமல் இருக்கிறது, என்றும் இளமையாகவே இருக்கிறேன் என்று பிசிராந்தையார் சொல்கிறார். இந்த பாடலின் மூலம் நாம் நல்லதை செய்தால் என்றும் இளமையாகவே இருக்கலாம் என்ற தத்துவத்தினை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.